தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
Udhayanidhi stalin துணை முதலமைச்சராக வேண்டுமென்று திமுக ஒன்றிய கவுன்சிலர் கிடாய்களை வெட்டி அசைவ விருந்து வைத்து வழிபாடு நடத்திய சம்பவம் கவனம் பெற்றுள்ளது. அமைச்சர் udhayanidhi stalin துணை முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற குரல் கடந்த சில நாட்களாக திமுக வட்டாரத்தில் அதிகம் எழுந்து வருகிறது. கட்சியின் மூத்த தலைவர்களும் உதயநிதியை துணை முதல்வராக்க வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கோரிக்கை வைத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவினர் இது தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே வெளிப்படையாக பேசி வருகின்றனர். இந்த நிலையில் திமுக பெண் கவுன்சிலர் ஒருவர் ஒருபடி மேலே போய் உதயநிதி துணை முதல்வராக வேண்டி கிடா விருந்து வைத்து வழிபாடு நடத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் சாலை கிராமம் பகுதியை சேர்ந்தவர் செல்வி சாத்தையா. இவர் இளையான்குடி திமுக ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலராக இருந்து வருகிறார். இவர் ஐயம்பட்டி கழுங்கு முனீஸ்வரர் கோயிலில் பதினைந்திற்கும் மேற்பட்ட கிடாய்கள் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கோழிகளை பலியிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு கறி விருந்து வைத்து வழிபாடு நடத்தியுள்ளார். மேலும் சாலை கிராமம், இளையான்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டியும் குடும்பத்தோடு கழுங்கு முனீஸ்வரர் கோயிலில் வழிபாடும் நடத்தியுள்ளார். இந்த கறி விருந்தில் இளையான்குடி, சாலை கிராமம், ஐயம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார கிராம பகுதிகளை சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டனர். udhayanidhi stalin துணை முதல்வராக வேண்டும் என திமுகவினர் தங்கள் விருப்பத்தை தெரிவித்து வரும் நேரத்தில் கவுன்சிலர் கிடா விருந்தை வைத்துள்ளது கவனம் பெற்றுள்ளது.
விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்க udhayanidhi stalin நல்ல பல திட்டங்களை கொண்டு வர்றாரு. அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆகிறதுக்காண்டி வேண்டியும், நல்ல மழை பெய்யவும், விவசாயம் நல்லபடியாக செழிக்கவும், இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் கிடா விருந்து அன்னதானம் கொடுக்குறோம். ஆயிரம் பேர் அன்னதான விருந்து கொடுத்து இது பண்ணுறோம்.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.